சாவிகள். நாய்க்குட்டிகளை காப்பாத்த போயிட்டு இருக்கோம். அதுக்கு சாவிகள் தேவை. சிவப்பு பெட்டிய பாத்தீங்கன்னா உடனே என்கிட்ட சொல்லுங்க. சிவப்பு பெட்டி பாருங்க, சாவிகள். ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து எண்ணலாம். ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொன்பது,
உட்காந்து பாரு வரேன்.
அறுபது சாவிகள். அது எங்க போகுது டோரா? பப்பி எதையோ தோண்டுது.
Hi hi,
எதுக்காக தோண்டுது தெரியுமா?
good morning.
ஓ, சிவப்பு பெட்டியா? அது சிவப்பு பெட்டியை கண்டுபிடிச்சிருக்கு. ஆனா அது அடியில இருக்கே. அதை தோண்டி வெளியே எடுக்க முயற்சி பண்ணதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல ஐடியா நாய்க்குட்டி. நாம எல்லாரும் சேர்ந்து அதை தோண்டலாம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து தோண்டுறீங்களா? நல்லது. உங்க ரெண்டு கைகளையும் இப்படி முன்னாடி கொண்டு வந்து தோண்டுங்க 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 தோண்டுங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சிவப்பு பெட்டியை தோண்டி எடுத்துட்டோம். அறுபத்தி ஒண்ணுல இருந்து எண்ணலாம். அறுபத்தி ஒண்ணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தொன்னு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது.
Promote open like.
எண்பது சாவிகள். Thank you puppy. நன்றி பப்பி.
Hi hi hi. Hello பண்ண சொல்கிறேன், பண்ணவே மாட்டேங்கிறீங்க. என்னடா இங்கே உட்காந்துருக்க?
என்ன போட்டோ எடுக்கிற?
ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இப்ப ஏறவே முடியல மா, ஏறவே முடியல.
ஹாய் ஹாய் ஹாய். சட்டை போடலையா?
ஏ- ஏறவே முடியல.
போய் சட்டை போட்டு வா.
ஏறு ஏறு ஏத்து.
நல்லா உட்காரு. குழந்தைகள் சத்தம் அருமையாக கேட்கிறது.
அம்மாடி, மேல விடுமா மேல.
உங்களுக்கு தஞ்சாவூர் இல்லை, திருவாரூர்.
எப்படி?
கீழே விழுந்துடாத.
கையட.
நீங்கள் அதை பார்த்து. ஹாய் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க?
கையட. கையட.
எம்மா என்னது இது?
என்னம்மா? அது கணக்கு.
என்னம்மா கையில் எடுத்துட்டு இருக்க? அந்த கையில பாரு, குடு பாப்போம்.
உங்களுக்கு தெரிஞ்சா பேச மாட்டேறீங்க.
சார் சார்
இல்லை, பேசிட்டு தானே இருக்கும். கீழே இறங்குப்பா, விழுந்துருவ. சுரேஷ், குழந்தைகள் பள்ளிக்கு அனுப்பவில்லை, ஸ்கூல் போயிட்டாங்க. சின்ன பையன், மூன்றரை வயசு ஆகுது. கீழே உளுந்துருவ தம்பி. இவர் சட்டை போடாம இருக்க, சட்டை போட. உங்க நம்பர் கொடுங்க ப்ளீஸ். நம்பர்லாம் கொடுக்க முடியாது. எந்த ஊர்? திருவாரூர் தான். ஆமாம்.
கிட்ட வாயா. ஓய்
முத அதை வலிக்கும்.
அம்மா, நீ கண்ணு விட.
ம் ம் இதுக்கு குட்டி அடிப்பேன் குட்டி. அப்புறம்
எப்ப அம்மா உலக மேல
ஹாய் அக்கா, ஹாய். சாரி, ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க ப்ளீஸ். ஏன் எதுக்கு? ஹாய் அக்கா. லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க. Hi hi.
புதிய ஆரம்பத்தின் நறுமணம்.
உங்க நட்பு எனக்கு வேணும். உங்க முருகன் முருகன் ஹாய். நேம், என்னோட நேம் என்னோட ஐடியில் இருக்கு.
ராஜகுமாரி ரொம்ப அழகா இருப்பா. எவ்வளவு லட்சணமான முகம் இல்லையா?
பேசுங்க, பேச மாட்டீங்களா?
க்ளோயிங்கான முகம்.
பேசிட்டு இருக்கும்போதே பேச மாட்டீங்களான்னு கமெண்ட் பண்றீங்க. சவுண்ட் அவ்வளோதான் வரும்.
ஒரு லட்சணமான முகத்திற்கு.
ஒவ்வொரு ஃபிளஷ் டன் டாய்லெட்டையும் ஒரு மாதத்திற்கு சுத்தமாக வைத்திருக்கும் ஹார்பிக் ஃபிளஷ் மேட்டிக் சுலபமா டாய்லெட் கிளீனிங் சப்ஸ்கிரிப்ஷன்.
ஃபேஸ்புக் இன்ஸ்டா இருக்கா?
புதிய குட் நைட் லிக்விட் கொசுவை விரட்டும் புகை இல்லாமல். போச்சு, இனிமே குட் நைட் தான்.
இதுவரைக்கும் எல்லா ஆட்ஸும் சரியா. கரண்ட் கட்டானா என்ன செய்யும்?
வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
முன்ன பழைய மிஷின் ஆஃப் ஆயிடும், அப்புறம் கொசுனால குழந்தை முழிச்சுக்கும்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
இனிமே இந்த தொல்லை இல்ல.
சாப்பிட்டீங்களா?
பழைய குட் நைட்டை கம்பேர் பண்ணா புது குட் நைட் அட்வான்ஸ்ட் ஃபார்முலா கொண்டது. இது கரண்ட் போய் ரெண்டு மணி நேரம் வரை வரும்.
புது ஃபார்முலா உள்ள புது good night liquid.
Sister like. ரொம்ப நன்றி அண்ணா. Okay, hi hi.
Wow, look at
Yellow diamond drinks எடுத்துட்டு வாங்க. பவுன்சி கிளே வாங்கிட்டு போங்க. டேஸ்ட் கூட, சிறப்பான பவுன்சி கிளே டாய்ஸும் கூட.
Please Facebook Insta அதாவது கொடுங்க ப்ளீஸ்.
டோராவில் பயணங்கள் தொடர்கிறது.
இன்ஸ்டாலாம் இல்லை, ஒன்லி யூடியூப் மட்டும்தான்.
நாம வந்துட்டோம்.
சிஸ்டர் நான் சாப்பிட்டேன், நீங்கள்?
தெரியுதா?
மைசெல்ஃப் புரியல.
அதோ அங்க இருக்கு. அது நல்லா இருக்கு. உயிர் காக்கும் உடை. இனிமே நாம பாதுகாப்பா இருக்கலாம். நாய் பிடிக்கிறவன் வந்துட்டான் டோரா. நாம இந்த ஆற சீக்கிரம் கடந்து போகணும். சீக்கிரம். இந்த படகு எப்பதான் கிளம்பும்?
என்ன ஊர்?
இந்த படகு இங்கிருந்து கிளம்புறதுக்கு நீங்க என்னோட ஸ்பெஷல் சாங்க பாடணும்.
நம்ம படகு என்ன பாடுதோ அதை திரும்ப பாடணும்.
திருவாரூர்.
உன்னிப்பா கவனிங்க.
நீங்க?
எங்க கூட சேர்ந்து பாடுங்க. ஊ, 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 ஊ. பாருங்க.
தமிழ் சி தமிழ் மட்டும்தான்.
நல்லா பாடுங்க.
ஹாய்.
நம்ம இப்ப அந்த மாத்திரைகள் வந்துட்டோம்.
திருவண்ணாமலையா? ஓகே ஓகே, நாங்கள் திருவாரூர். திருவாரூரில் எங்கே சொல்லுங்கள்? திருவாரூரில் களப்பால்.
இதோ இதுதான் இருக்கு. பப்பி இன்னும் நிறைய சாவிகளை கண்டுபிடிச்சிருக்கு. எண்பத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிங்க. எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது.
Hi hi.
மும்பையா?
ஆறு
வெரி நைஸ் அண்ணி. நீங்கள் படியா?
நான்கு ஆறையும் தாண்டி வந்தாங்க.
நன்றி நன்றி.
நாம எங்க போக போறோம்? ஆமா, நாய்க்குட்டி கூண்டுகளுக்கு தான் போறோம். அந்த நாய்க்குட்டி கூண்டுகள் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். Do you see it? உங்களுக்கு அந்த கூண்டுகள் தெரியுதா? See, it is there. வாங்க, நாம சீக்கிரம் போய் அந்த நாய்க்குட்டிகளை காப்பாத்தலாம்.
Raju dance Mumbai,
இதோ நாய்க்குட்டி கூண்டுகள் இங்க இருக்கு.
Tamil Nadu.
ஆனா நமக்கு இந்த கூண்டுகளை திறக்க இன்னும் கொஞ்சம் சாவிகள் தேவைப்படுது. உங்களுக்கு ஏதாவது சிவப்பு பட்டை தெரியுதா? ஆமா, அங்க இருக்கு.
Hi hi.
அதுங்க சீக்கிரம் வர சொல்லுதுங்க டோரா. நம்ம அந்த சிவப்பு பட்டியை திறந்தாதான் இந்த கூண்டுகளை திறக்க முடியும். ஆனா அந்த பெட்டி ரொம்ப பெருசா இருக்கே. அங்க பாரு, சால்டர் ஒரு நட்சத்திரம். நல்லா ஜம்ப் பண்ணும்ல. அது மூலமா நமக்கு நல்லா ஜம்ப் பண்றதுக்கான சக்தி கிடைச்சு நாம ஈஸியா ஜம்ப் பண்ணலாம்.
லைக்.
பிரமாதம். எங்க கூட சேர்த்து ஜம்ப் பண்றீங்களா?
நன்றி நன்றி.
நல்லது. அதுக்கு நீங்க எழுந்து நிக்கணும். எல்லாரும் எழுந்து நில்லுங்க. எழுந்து நில்லுங்க. நில்லுங்க நில்லுங்க.
Hello hello
டோராவின் பயணங்கள் இடைவேளைக்கு பிறகு. Knock knock. Look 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 வந்திருக்கோம் new yummy taste all for you. எல்லா குட்டீஸும் அவங்க போல் புதிய மேகி ஹாப்பி போல்.
குட்டி தரம் இப்ப ஆகுறோம். World club can but குட்டிசங்களுக்கான எங்க போல் புதிய மேகி ஹாப்பி போல்.
சிஸ்டர், திருவாரூர் குளிக்கரை அம்மையப்பன் தெரியுமா?
புதிய குட் நைட் கொசுக்களை விரட்டும் அகர்பத்தி.
தெரியுமே.
வெறும் ரெண்டு நிமிஷத்துல ஆற்றல் ஆரம்பம். உங்கள் ரூமும் ரெடி. புதிய குட் நைட் கொசுக்களை விரட்டும் அகர்பத்தி. இந்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற முதல் கொசு விரட்டும் அகர்பத்தி.
என்னை நான் புதுசு.
இந்த வெதர்ல இப்படியே விளையாடினா உடம்பு சரியில்லாம போகலாம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அப்புறம் படிப்பு, வளர்ச்சி ரெண்டுத்துலயுமே பின்தங்கிடும். இவனுக்கு தினமும் காம்ப்ளான் இம்யூனோ குரோ கொடுங்க. இம்யூனோ குரோவா? புதிய காம்ப்ளான் இம்யூனோ குரோல இருக்கு நெல்லிக்காய், அஸ்வகந்தா அண்ட் டுவெண்ட்டி பிளஸ் ஆயுர்வேத மூலிகைகள் இம்யூனிட்டிக்காக.
முட்டை மந்திரம் வைத்து ஒரு ஆளை தூக்க எவ்வளவு செலவாகும்?
இது நோய்களை எதிர்க்கும், வளர்ச்சிக்கு உதவும்.
தெரியலையே.
I am a Complan girl. I am a Complan girl.
புதிய காம்ப்ளான் இம்யூனோ குரோ.
Chocolate?
வேணாம்ப்பா சாமி, சாக்லேட் சாப்பிட்டாலும் அம்மாவோட டிஷ்ஷு டெய்லியும் காலையில பிரஷ் பண்ண.
விழுந்துருவ.
சத்துடன் சேமித்த
தலையை பார்த்துட்டு கேட்குறாங்களோ, அப்படி மந்திரிக்கிற மாதிரி இருக்கா?
பன்னிரண்டு மணி நேரம் போராடும்.
எப்ப பார்த்தாலும்
அம்மா, நீ தலைய எடுக்கிற.
ம். தலையில்லம்மா.
ம்.
ம்.
குளித்த உடனே திரும்ப வரும் வியர்வை மற்றும் பாக்டீரியாவால் ஏற்படும்
ஐயோ, நாக்கெல்லாம் பண்ணக்கூடாது.
இதோட எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ப்ரொடெக்ஷன் உங்களை நாள் முழுவதும் ஃப்ரெஷ்ஷா வைக்குது.
விடு விடுமா, விட்றா.
அப்படி இல்லம்மா, நான் கட்டுற பாரு.
ம்.
நாள் முழுவதும்
ஹாய் பொண்ணு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஊத்துல வச்சிருக்கு பாரு.
சாப்பிட்டாச்சா? Good morning.
ஏம்மா, இது ஊத்துல வச்சிருக்கு பாரு.
Good morning.
சிஸ்டர்ஸ் ஆல்
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
மட்டுமே இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் சான்று பெற்றுள்ளது. அப்ப நீங்க எடுக்க போறது
இப்படி போட்டு இது பாரு.
போட்டாச்சு போட்டாச்சு.
இது போடல, போட்டுல
பெறுங்கள் மற்றும் டெங்கு மலேரியாவை
விடுமா.
போ.
ஆ மிஸ்டர் குமார், உங்க டாய்லெட்ல கூட தான் டூப்ளிகேட் இருக்கு.
ஆனா ஒன் பிளஸ் ஒன் ஆஃபர் தான் இருக்கு.
ம், என்னோட பையன்தான்.
Plus one toilet cleaner deal உண்மையில ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா இது அதிகமா ஓடும், புதிய புதிய ஃபார்முலா குறைவாக ஓடும், அதனால் நீண்ட காலம் வரும்.
பேரு விகாஸ், குட்டின்னு கூப்பிடுவோம்.
இப்போது நறுமணமும் தரும். இப்ப இதை ட்ரை பண்ணாம
வேற என்ன பண்றீங்க?
மோகன் பாத்ரூம் போகிறான்.
ஏய்,
அவனோட இண்டிபெண்டன்ஸ் டேயை நம்ம கொண்டாடுறோம்.
ரொம்ப அடி.
இண்டிபெண்டன்ஸ் டே.
அடி விழுவ போதா?
அவனே பண்ணினா
ஆ,
நானும் அடிப்பேன்.
இண்டிபெண்டன்ட் தானே?
அடி பாப்பு.
அம்மாவை ஏன் எதிர்பார்க்கணும்?
அம்மா அடிக்க கூடாது.
ஏன்னா என்னோட நூறு எலுமிச்சைகள் சக்தி பாத்திரத்தில் உள்ள விடாப்பிடி திட்டத்தையும் தீர்க்கும்.
ஆ, இந்த அடி பாப்பு எடுத்துருவேன்.
அப்போ நம்ம பாத்திரம் நம்ம தானே?
சின்னையா அடி வாங்குவ சின்னையா.
அடி வாங்காத.
ஸ்கூல் போலையா? மூன்றரை வயசாகுது, ஸ்கூல்லாம் சேர்க்கறதில்ல.
One, two, three, noodles. This is it. Enjoy the taste.
Suman
மறுபடியுமா?
hi hi.
மறுபடியும் போடுதா?
பொடுகு மறுபடியும் வந்துடுச்சா? அதாவது மலிவான ஷாம்பு யூஸ்லெஸ்.
Nice dress.
வாங்குங்கள் ஹெட் அண்ட் ஷோல்டர். இதனால் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வரை பொடுகு இருக்காது. இனி பொடுகுக்கான செலவு அதிகமில்லை.
Ramesh Meena, Ramesh Meena hi.
ரொம்ப சாக்லேட்டி.
நான் ஸ்ரீலங்கா, திருவாரூர்.
டாடா சோல்ஃபுல் சாக்கோ ஸ்டிக்ஸ் நிறைய சாக்லேட் மற்றும்
அங்கமுத்து கவி ஸ்ரீ ஹாய்.
இதே சாக்லேட்டி கன்வெர்ட் போதுதான் இப்போது பைட் சைஸ்லயும் டாடா சோல்ஃபுல் ராக்கி பைட் சாக்கோ பிக்ஸ். டோராவின் பயணங்கள் தொடர்கிறது.
நன்றி நன்றி, லைக் போட்டதுக்கு நன்றி, ரொம்ப நன்றி. Lalitha Kumar, Babu from London. I am Tamil Nadu. வணக்கம் வணக்கம்.
மறுபடியும் பாய் ஃபோன் பண்ணி விசாரிச்சியா? போன வாரம் தான் மறந்துருப்பாரு, நஷ்டம் வந்திருக்கும்.
சுலபமா காப்பாத்திடலாம்.
ஆ,
நூறு சாவிகள்.
கரண்ட் இல்லையோ?
I am America.
இந்த பட்டனை ஆஃப் பண்ணி விட்டுருக்கான்.
Tamil Nadu city Hampi whole again work not see.
தண்ணி பிடிச்ச
நாய் பிடிக்கிறவன் வந்திருக்கான்.
என்னால நம்ப முடியல. நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நீங்க எல்லா நாய்க்குட்டிங்களையும் காப்பாத்திட்டீங்க.
பால்வாடிக்காவது அனுப்பு, அப்பதான் ஒழுங்கா இருக்கும்.
இந்த நாய் பிடிக்கிற வேலை எனக்கு பிடிக்கல. அதனால நான் போஸ்ட்மேனா மாற போறேன். பாய்.
நாம எல்லா நாய்க்குட்டிங்களையும்
பால்வாடியெல்லாம் தூரமாக இருக்குது, அதனால அழைச்சிட்டு வர்றதில்ல. அப்படியா சிஸ்டர்? நான் குளிக்கரை தான் சவுத் அரேபியா ஒர்க் செய்கிறோம்.
நாம ஜெயிச்சிட்டோம்.
ஓ அப்படியா? Hi hi. Like Diya Mary friend. மழை எதுவும் பெய்யுதாங்க? இல்லை இல்லை இல்லை, மழையெல்லாம் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு நம்மளுடைய பயணம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்ததுல்ல? இதுல உங்களுக்கு எந்த பகுதி ரொம்ப பிடிச்சிருந்தது?
இங்கே எந்த ஊர்? நாங்கள் திருவாரூர்.
எனக்கு அது பிடிச்சிருந்தது. எனக்கு பிடிச்ச பகுதி நாம நூறு சாவிகளை கண்டுபிடிச்சதுதான். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம எல்லா நாய்க்குட்டிகளையும் காப்பாத்துனதுதான் எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹேய், எத்தனை நட்சத்திரங்களை பிடிச்சிருக்கோம்னு பார்க்கலாம். நாம அந்த நட்சத்திரங்களை வெளியே கூப்பிடுறதுக்கு ஸ்டார்ஸ்னு சொல்லணும். நாம எத்தனை நட்சத்திரங்களை பிடிச்சிருக்கோம்னு எண்ணலாம். ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு.
Rain
நாலு நட்சத்திரங்கள்.
Jayaraman Yadav B A rain.
நல்லது. நீங்க இல்லைன்னா நாங்க இன்னும் சாதிச்சிருக்க முடியாது.
ஆயி ஃபோன் பண்ணுது என்னமோ, தங்கச்சி ஃபோன் பண்ணிச்சா நான் மூணு நாள்ல நாலு நாள்ல மணக்கட்ட அளக்க வராங்கன்னு
என்னன்னு தெரியலையே.
சொன்னிச்சுப்பா. என்னமோ அக்கா ஃபோன் பண்ணி சொன்னிச்சுப்பா அப்படின்னு.
ஆ,
என்னமே தெரியலம்மான்னு அப்படி வந்தா இருப்பாங்க, அப்படின்னு
அக்கா ஒன்றும் சொல்லலை மாமா. அக்கா ஒன்றும் சொல்லலையே.
என்னமோ அதுதான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான்.
ஆ
இல்லை நம்மளுக்கு இங்கே கொடுத்தா தேவலாம். என்ன கொடுத்தா என்ன பண்ணுறாருன்னு தெரியல. இதே நம்பரை வாங்கிட்டு திருப்பி எங்கேயோ போகலாம்.
வீட்டில் டோரா புச்சி ஓடுது. ஆமாம், பையன் பார்க்குறான்.
என்ன பண்ணுறாருன்னு தெரியல, பார்ப்போம்.
டோராவை தான் பிடிக்கும் அவனுக்கு, அதனால டோரா புச்சி தான் எப்போதும்.
இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் ஆச்சி கொழுக்கட்டை மாவு, கொழுக்கட்டையும் இலவசம்.
எந்த ஊர்? திருவாரூர். திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் களப்பால்.
இது இது எங்க ஏரியா. இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் அன்னை கொழுக்கட்டை மாவு மற்றும் enjoy the taste one two three noodles.
விவசாயமா? ஆமாம் ஆமாம், விவசாயம் தான். அப்பு பிரியா, இதோ நான் வந்துட்டேன் அக்கா. உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமா? சௌக்கியம். நீங்கள் எப்படி தம்பி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு.
ஹலோ, என் பேரு டோரா. என்னோட பேரு பூஜி. உங்களுக்கு பழம்.